பெண்ணே, முடியாதென்றால் முடியாதென்று சொல்லி விலகிச் சென்றிருக்கலாம். முடியும் என்று சொல்லி காத்திருக்க வைத்து கண்ணீரையும் ஏமாற்றத்தையும் தந்து சென்று விட்டாய் நீ. ஒவ்வொரு நொடியும் காத்திருந்தேன் உன் பதிலுக்காக. ஒவ்வொரு நொடியும் காத்திருந்தேன் உன் பதிலுக்காக. உன் மௌனம் என்னை கொன்று விட்டதடி பெண்ணே. எதிர்பார்க்கவில்லை இந்த ஏமாற்றத்தை உன்னிடமிருந்து. காயம்பட்டவன் நான் தான். வலி என்பது எனக்கு மட்டும்தான் சொந்தம், உனக்கில்லை. அந்த வலி உனக்கில்லை. என் வலி உனக்கு புரியாது பெண்ணே. வலி தந்த உனக்கு நன்றி, நன்றி.